இயேசுவின் பிரியமானவர்களே, இங்கே ஒரு தமிழ் கிறிஸ்துவ அற்புத கதை. இது நம்பிக்கையால் நடந்த அற்புத கதை. சிறிய கிராமத்தில் வசித்தாள் சின்னம்மாள். அவள் குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தது. ஒரே ஒரு மகன் ராஜா பள்ளிக்கு செல்ல மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தான். ஆனால் அவனிடம் புத்தகம் வாங்க கூட பணம் இல்லை. ஒரு நாள் ராஜா அழுதபடி, அம்மா, நாம் படிக்க முடியாதா என்று கேட்டான். சின்னம்மாவின் மனம் உடைந்தது. அவள் அந்த இரவு முழுவதும் ஜெபித்தாள். கர்த்தாவே, என் மகனுக்கு ஒரு வழி காண்பியுங்கள் என்று கண்ணீரோடு வேண்டினாள். அடுத்த நாள் காலை கிராமத்துக்கு புதிய ஆசிரியர் ஒருவர் வந்தார். அவர் ராஜாவை பார்த்து, அவரின் புத்திசாலித்தனத்தை பார்த்து கவனித்து ராஜாவுக்கு இலவசமாக கல்வி, புத்தகங்கள், உடைகள் அனைத்தையும் ஏற்பாடு செய்தார். சின்னம்மா அதை கண்டபோது, இது தேவனுடைய செயல் என்று ஆனந்த கண்ணீர் விட்டாள். பல ஆண்டுகள் கழித்து ராஜா ஒரு நல்ல மருத்துவராக அந்த கிராமத்திற்கு மீண்டும் திரும்பி வந்தான். ஏழைகளுக்கு இலவசமாக சிகிச்சை அளித்தான். அவன் எப்போதும் சொல்வான், நம்பிக்கையோடு ஜெபியுங்கள், நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். என் அம்மா என்னை நம்பிக்கையோடு ஜெபிக்க சொன்னார்கள். நானும் நம்பிக்கையோடு ஜெபித்தேன். என் வாழ்வில் முன்னேறினேன். நீங்களும் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். இதன் மூலமாக நமக்கு தெரிவது, தேவன் தாமதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். உண்மையான ஜெபம் அற்புதங்களை ஏற்படுத்தும். நீங்களும் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அற்புதங்கள் உங்கள் வாழ்விலும் நிகழும். இயேசுவின் பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். உங்கள் நம்பிக்கை அவர் காதுகளில் விழும். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை தேற்றுவார். உங்கள் விண்ணப்பங்கள் விண்ணோகத்துக்கு ஏற்று செல்லப்படும். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். ஆண்டவரில் புனிதமானவர்களே, உங்கள் ஜெபம் நம்பிக்கையோடு இருந்தால் விண்ணகத்திற்கு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென்.